தொண்ணூத்தி நான்காவது சங்கீதம், நீதியை சரிக்கட்டுகிற தேவன், நீதியை சரிக்கட்டுகிற தேவன், அவருடைய நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கிற தேவன் மனுஷனுடைய ஒரு ஜெபத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். நீதியை சரிக்கட்டுகிற தேவனே பிரகாசியும். எல்லா இடங்களிலும் அநீதி பெருகி இருக்கும் போது தேவனே நீர் எழுந்து நீதி செய்யும் என்று கர்த்தருடைய தாசன் சொல்லும்போது தேவன் தம்முடைய ஜனங்களில் அவர் செய்கிற காரியங்கள் தான் இந்த பனிரெண்டாவது வசனம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது. ஆங்கிலத்திலே அது இவ்விதமாய் சொல்லப்படும், Blessed is the one you discipline, Lord, the one you teach from your law. You grant them relief from the day of trouble till a pit is dug for the wicked. நீர் அவர்களுக்கு நீர் உம்முடைய வேதத்தை கொண்டு நீர் போதிக்கிறீர், நீர் சிட்சித்து நீர் அவர்களை நடத்துகிறீர். அந்த மூன்றாவதாக நீர் தீங்கு நாளில், இந்த டே ஆஃப் ட்ரபிள், தீங்கு நாளில், ஏன் தீங்கு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால் சுற்றிலும் அநீதி, கர்த்தர் பாரார் கவனியார் என்று அநீதி மேலோங்கி கொண்டிருக்கிறது. அநீதியை செய்கிறவர்கள் பெருகி இருக்கிற காலத்தில் அங்கே தீங்கு நாட்கள் அங்கே மேலே வருகிறது. அதன் நடுவிலே சங்கீதக்காரன் சொல்லுகிற, ஆண்டவரே யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஆண்டவரால் சிட்சிக்கப்பட்டு, ஆண்டவரால் போதிக்கப்பட்டு, அதே நேரத்தில் ஆண்டவரால் காப்பாற்றப்பட்டு ஒளிப்பிடத்தில் ஒளித்து வைத்து காக்கிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. தீங்கு நாளில் கர்த்தர் எப்படி பாதுகாக்கிறார்? சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துகிறார். தீங்கு நாட்கள் அது எல்லா காலகட்டங்களிலும் இருந்திருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் பதினோராவது அதிகாரத்தில் பார்த்தால் அத்தாலியாள் எழுந்து ராஜகுமாரரை எல்லாம் அவள் சங்காரம் செய்யும் போது அவர்கள் நடுவில் இருந்து யோவாசை யோசேபியாள் அவள் களவாய் எடுத்து வந்து கர்த்தருடைய ஆலயத்தில் ஆறு வருடங்கள் ஒளித்து வைத்து அவன் ஏழாவது வயதிலே அவன் ராஜாவாக அவன் மேலே எழும்பி வருகிறான். இயேசு பிறந்த போதும் ஏரோது ராஜா அந்த இயேசு பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்து ரெண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கொலை செய்யும்படி அவன் ஆணை பிறப்பிக்கிறான். ஆனால் அதன் நடுவில் இருந்து யோசேப்பையும் மரியாளையும் அந்த இயேசு குழந்தையாகிய இயேசுவும் அன்றைக்கு காப்பாற்றப்படுகிறார்கள். அப்படியானால் தீங்கு நாட்கள் எல்லா காலகட்டங்களிலும் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த தீங்கு நாட்கள் வருகிறது. ஆனால் ஆண்டவர் எப்பொழுது நீதி செய்வார்? ஆண்டவரே, அநீதி பெருகி கொண்டிருக்கிறது, கர்த்தர் பாரார் கவனியார் என்று எல்லா இடத்திலும் ஒரு நெருக்கம் வந்திருக்கிறதே, ஆண்டவரே நீதியை பிரகாசிக்க செய்கிற தேவனே நீர் எழுந்தருளும் என்று கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் தீங்கு நாளில் நம்மை அவருடைய கூடார மறைவிலே வைக்கிறார். அப்படி என்றால் அவருடைய பிரசன்னம் இருக்கிற அந்த ஆசரிப்பு கூடாரமாகிய தம்முடைய கூடாரத்தில் ஆண்டவர் மறைத்து வைக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழே ஒரு பாதுகாப்பு. அதனால் தான் சங்கீதக்காரன் சொன்ன, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த உலகத்துல எல்லா இடங்களிலும் நெருக்கமும் அநீதியும், ஆண்டவரே நீதி நீதி செய்ய மாட்டீரோ என்று ஒடுக்கப்படுகிற காலங்களில் நாம் வந்து மறைந்து கொள்ள வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் தேவ சமூகம். ஆண்டவரே உம்முடைய கூடாரத்தில் அவர் என்ன செய்கிறார்? ஒளித்து வைத்து மறைத்து வைத்து அவர் ஏற்ற காலம் வரைக்கும், இந்த சங்கீதத்தில் சொல்லப்படுகிற துன்மார்க்கனுக்கு குழி வெட்டப்படும் வரைக்கும், அநீதிக்கு தேவன் ஒரு முடிவு கட்டும் வரைக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய கூடார மறைவில ஆண்டவர் வைக்கிறார், ஒளித்து வைக்கிறார். இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்தில் அவருடைய சமூகத்தில் ஒளித்து வைக்கப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். எல்லாரும் செத்து போயிருக்க வேண்டும், அதன் நடுவில் யோவாசும் செத்து போயிருக்க வேண்டும். ஆனால் யோஸ் யோவாஸ் தேவனுடைய ஆலயத்தில் ஒளித்து வைக்கப்பட்டு, இன்றைக்கு நாம் தேவனுடைய ஆலயத்தில் எவ்வளவு வருகிறோமோ அவருடைய சமூகத்தை நாடி வர வர நமக்கு ஒரு பாதுகாப்பு, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு. எவ்வளவு ஒரு அநீதி நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதன் நடுவிலே கர்த்தர் நமக்கு நீதியை செய்யக்கூடிய ஒரு தேவன். அது வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தின் நிழலில் கர்த்தர் மறைக்கிறார். இந்த சமூகத்தை, ஆண்டவருடைய சமூகத்தை நாம் ரொம்ப விரும்பிட்டோம்னா, அதற்குள்ள வந்து விட்டோம்னா, நான் ஒன்றை குறித்து தைரியமா இருக்கலாம். கர்த்தர் எனக்கு செய்யப்படுகிற எல்லா அநீதியும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளிலே அவர் நிச்சயமா நீதி செய்வார். அது வரைக்கும் அந்த துன்மார்க்கருடைய அ- அழிவை செய்ய நினைக்கிறவருடைய எண்ணங்கள் என்னில் நிறைவேறாதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய கூடாரத்தின் மறைவில நம்மளை ஒளித்து வைக்கிறார், மறைத்து வைக்கிறார். இந்த ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்ப இது ஒரு ஆசீர்வாதம். எத்தனை பேர் அதை பிலீவ் பண்றீங்க? ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து ஆண்டவர் ஒரு செட் கோழி தன் குஞ்சுகளை அதை அணைத்துக் கொள்வது போல சர்வ வல்லவருடைய நிழல் தான் தேவ சமூகம். அதற்குள்ள வர கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இன்றைக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவ சமூகம். அந்த சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய சமூகத்தில் அவர் சிட்சிக்கிறார், அவர் போதிக்கிறார், அவர் பாதுகாக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நம்மை நிரப்புவாராக.